நன்னே நானே நானே
கோவையில் பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பெண்களுடன் இணைந்து வள்ளி கும்மி ஆட்டம் ஆடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். அங்கு பேசிய அண்ணாமலை, வள்ளி கும்மிக்கு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிறது. சீவக சிந்தாமணியில் பேசப்பட்ட கலை வள்ளி கும்மி என தெரிவித்தார். மேலும் அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கும் போதும் வள்ளி கும்மி நடனம் ஆடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரதமர் ஆட்சியில் அமர்ந்த பின்னர் வள்ளி கும்மிக்கென்று உரிய அங்கீகாரம் மத்திய அரசால் வழங்கப்படும். பாரம்பரிய கலை என்ற அங்கீகாரம் கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கும் பொழுது அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளில் வள்ளி கும்மி ஆட முடியும். கொங்கு பாரம்பரியத்தை இந்தியா முழுவதும் எடுத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என கொங்கு மக்களை கவரும் வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வாக்குறுதி அளித்தார். பின்னர் அங்கிருந்த பெண்கள் தங்களுடன் வள்ளி கும்மி நடனமாடுமாறு அண்ணாமலையிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இதனை அடுத்து வள்ளி கும்மி நடனமாடியுள்ளார் அண்ணாமலை. இதனை அருகில் இருந்தபடி வானதி சீனிவாசன் கைத்தட்டி ரசிக்கும் காட்சிகள் தற்போது இணையத்தில் வட்டமடித்து வருகிறது.
அண்ணாமலை அண்ணாமலை ஆள வந்தவரே, எங்கள் ஆயுள் கால தலைவராக ஆகி நின்றவரே. ஆட்சி பணி தேர்வு நிலை ஆர்வத்தை கொண்டு உங்கள் அர்ப்பணிப்பால் அங்கே நீங்கள் அசத்தி வென்றீரே. காவல் பணி காலத்திலே கண்ணியம் கொண்டு அங்கே கடமை என்று கட்டுப்பாட்டை கொண்டு வந்தீரே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
ஏழே உடுப்பையிலே உண்மையுடன் உழைக்கும் போதிலே அங்கே உணவகத்தில் போதை பொருள் கண்டளித்தீரே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே
பைந்தூரிலே பறிபோன பெண்ணின் பெயரிலே நீங்கள் பத்தாம் வகுப்பு மாணவிக்கு பரிசளித்தீர்.